இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திண்டுக்கல் சிக்கன் தம் பிரியாணி. இப்போ வந்து 1 கிலோ அரிசி போட்டோம்னா அதுக்கு 1 கிலோ சிக்கன் போடுவோம். அதுக்கு 150 மில்லி ஆயிலும் 100 மில்லி நெய்யும் சேர்த்துக்கணும். மொத்தம் 250 மில்லி சேர்த்து வரணும். அப்படி நெய் அதிகமாக சேர்க்க முடியல அப்படின்னா 250 மில்லியுமே ஆயிலாக சேர்த்துக்கலாம். கடைசியாக தம்மு உடைக்கக்குள்ளே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டு கிளறி விட்டால் போதும். கட் பண்ணி திண்டுக்கல் பிரியாணிக்கு பிரிஞ்சி இலை சேர்க்க மாட்டாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு தலா ரெண்டு ரெண்டு போட்டால் போதும். இதை இப்போ சேர்த்துவோம். 1 கிலோ அரிசிக்கு 200 கிராம் பல்லாரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை இப்போ சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கணும். அதில் தான் டேஸ்ட்டே இருக்குது. அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கிட்டால் போதும். திண்டுக்கல் பிரியாணிக்கு தக்காளி சேர்க்க மாட்டாங்க. எலுமிச்சம்பழத்தில் உள்ள புளிப்பு தான், அது கடைசியாக சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம வந்து காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா தான் 10 சேர்க்க போகிறோம். 1 கிலோ அரிசிக்கு 10 பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். உங்களுக்கு காரம் கூடவோ குறைச்சலோ வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு 10 பச்சை மிளகாங்கிறது சரியாக இருக்கும். நீங்கள் காரம் அதிகமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். வேறு எந்த தூளும் சேர்க்காததுனால இது சரியாக இருக்கும். இப்போ 10லேருந்து 15 பூண்டு பல் நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறோம். ஒரு புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். இஞ்சி 70 கிராம், பூண்டு 130 கிராம் சேர்த்து 200 கிராம் அரைச்சி வச்சுருக்கிறேன். பூண்டு அதிகமாக சேர்க்கறதுனால நமக்கு சாப்பிட்ட அப்புறம் நெஞ்சு எரியாமல் இருக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இப்போ அரைச்ச பட்டை கிராம்பு மசாலா 7 கிராம் ஏலக்காய், கிராம்பு 5 கிராமு, பட்டை 10 கிராமு, அன்னாசிப்பூ 5 கிராமு சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்துக்கிறோம். இந்த பவுட்ரு தாங்க அதுக்கு ஃப்ளேவரு. திண்டுக்கல் பிரியாணினால இது ஒன்று தான் டேஸ்ட்டே.
இப்போ ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துக்கிறோம் அதோட. இப்போ 100 ml தயிர் சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. 1.25 கிலோ சிக்கனை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை உள்ளே சேர்த்துக்குவோம்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கிறோம். இப்போ தண்ணி சேர்த்துக்கிறோங்க. 1 கிலோ அரிசி, அதாவது இந்த டம்ளரால் 3 டம்ளர் தலையை தட்டி இருந்தது, இதால் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். 1க்கு 2. அளந்து வச்சுருக்கிறேன், அதனால் அப்படியே ஊற்றிக்கிட்டேன்.
இப்போ முக்கால் பழம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறோம். எலுமிச்சம்பழத்தை தண்ணி ஊற்றின பிறகு தான் சேர்க்கணும், ஏன்னா முன்னாடியே சேர்த்துட்டோன்னா கசக்கும், அதனால தான்.
இப்போ நான் 1 கிலோ சீரக சம்பா அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேங்க. அதை இப்போ போட்டுக்கிறோம்.
அரிசி வந்து சரியாக 20 நிமிஷம் ஊறணும். அதுக்கு மேலே ஊறிச்சுன்னா கிளறக்குள்ளே உடையும், குழஞ்சும் போயிடும் சோறு. அதனால் 20 நிமிஷம் ஊறின பிறகு வடிகட்டி வச்சுருங்க.
10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேகட்டும். அப்புறமா 20 நிமிஷம் தம் போடணுங்க. இப்போ மூடி வச்சிருவோம். 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம்.
தண்ணியெல்லாம் சமமாக, தண்ணியும் அரிசியும் சமமாக இருக்குது. இப்போ தம் போட்டுருவோம்.
இது வந்து நான் அடி கனமான பாத்திரமாக வச்சுருக்கிறதுனால தோசைக்கல் எதுவும் வைக்காமல் தம் போட்டிருக்கிறேன். நீங்கள் மெல்லிய பாத்திரமாக இருந்ததுன்னா அடியில் தோசைக்கல் வச்சு மேலே பிரியாணி சட்டியை வச்சு அது மேலே ஏதாவது வெயிட்டு மாதிரி வச்சுக்கிங்க. 20 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். தம் போடுற 20 நிமிஷமுமே அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கலாம்.
20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோ மேலே.
20 நிமிஷம் கழித்து நம்ம தம்மு உடைக்கக்குள்ளே ஃபுல்லாக கிளறி விட்டுடணும். சாதத்தை அடி வரைக்கும் ஃபுல்லாக கிளறி விட்டோம்னா தான் நம்ம காலையில் செஞ்சால் கூட மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு வரைக்குமே பொல பொலன்னு இருக்கும். அப்படி இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் ஃபுல்லாக ஒரு தடவை உடச்சி விட்ருங்க தம் பிரித்தோடனே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.